ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமக. இதிகாசத்தின் இரண்டு யுகங்கள். திரேதாயுகம் ராமாவதாரம் முடிந்தது. கடைசியில் மிஞ்சியவர்கள் அந்த யுகத்தில் இருவர் மட்டுமே. ஒருவர் இலங்கையில் விபீஷண ஆழ்வார். இவர் பன்னிரெண்டில் ஒரு ஆழ்வார் அல்ல, பர்மனன்ட் இலங்கை ஆழ்வார். மற்றவர் ஆஞ்சநேயர், எங்கும் இருப்பவர். இவர் இல்லாமல் நாம் இல்லை, மூச்சு காற்றே அவர்தானே. மாருதி என்கிற இருவருமே சிரஞ்சீவிகள். ராமனோடு இருந்த திரேதாயுகம் முடிந்தாலும் தன் உயிருக்காயிரான உயிருக்கு உயிரான ராமர் மறைந்தாலும் ஆஞ்சநேயன் ராமரையே நினைத்து ராமநாம ஜபத்தில் தனது வாழ்வை தனிமையில் கடத்தினான். அடுத்த யுகமான துவாபரயுகம் வந்துவிட்டது. ஒரு நாள் நாரதன் ஆஞ்சநேயனை சந்தித்தான். ஆஞ்சநேயா, இன்னும் எத்தனை ராம நாள் ராமநாமைய ராமநாமனையே ராமனையே நினைத்து ஜபம் செய்வாய்? நாரதமுனீஸ்வரா, என் மூச்சே ராமர்தான். ஆகவே மூச்சு முடியும் வரை நான் ராமர்தான் எனக்கு எல்லாம். நாரதன் சிரித்தான். ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார் ஆஞ்சநேயர் நாரதரை பார்த்து. நிஜத்தை விட்டு நிழலை தேடிக்கொண்டு இருக்கிறாயே என்றபோது எனக்கு சிரிப்பு வந்தது. எனக்கு புரியவில்லையே. எப்படி புரியும்? புரிந்து கொள்ள முயற்சித்தால் அல்லவோ புரியும். நாரதா, நிஜம் எது நிழல் என்கிறாய்? என் ராம நிழலா? ஆமாம், வேறென்ன? நாராயணன் ராம அவதாரம் முடிந்தவுடன் ராமர் மறைந்தார். வேறு அவதாரம் தொடங்கிவிட்டாரே இது புது யுகத்தில். என்ன சொல்கிறாய் நாரதா? என் ராமர் என்னவாக புது அவதாரம் எடுத்துள்ளார் என்கிறான் கேட்கிறான் ஆஞ்சநேயன். சொல்லேன் என்று. இந்த துவாபரயுகத்தில் அவர் பெயர் கிருஷ்ணர். துவாரகையில் உள்ள சமீபத்தில் அவரிடம் பேசும்போது உன்னை பற்றியும் பேச்சு வந்தது. என் பிரபு என்னை நினைத்து கொண்டாயிருக்கிறாரா? கேட்க ரொம்ப புலகாங்கிதம் அடைகிறேன். நான் என் பிரபுவை உடனே பார்க்க வேண்டுமே என்றான் ஆஞ்சநேயன். உனக்கு அவரை பார்க்க வேண்டுமானால் இப்படி போக முடியாது. ஒரு மாறு வேடத்தில் துவாரகைக்கு வா. அங்கு ராமநவமி அன்று அன்னதானம் செய்ய நான் அப்புறம் உன்னை பார்க்கிறேன். நாரதன் நகர்ந்தான். ஆஞ்சநேயன் ஒரு பிராமண வேடத்தில் துவாரகை சென்றான். துவாரகையில் ஸ்ரீராமநவமி அன்று அன்னதானம் அளித்தான். எண்ணற்றவர்களுக்கு தன் கையாளவே அன்னமிட்டான். வரிசை வரிசையாக அமர்ந்திருக்கும் மக்கள் கூட்டத்தில் கொஞ்சம் அயராது ஆஞ்சநேயன் குனிந்த சிரத்தையோடு அனைவருக்கும் இலையில் அன்னமிட்டான். இன்று ராமரை காணலாம் என்றாரே நாரதர். எப்போது ராமரை பார்ப்பது? எங்கே சந்திப்பது? எங்கே போய் தேடுவது? மனதில் என்ன ஓட்டம் இருந்தாலும் கை அன்னதானத்தை பரிமாறிக்கொண்டே இருந்தது.
ராமரையே தியானம் செய்து கொண்டு ராமநாமத்தை உச்சரித்து கொண்ட ஹனுமான் அனைவருக்கும் தானே உணவு பரிமாறிக்கொண்டிருந்தான். திடீரென்று ஆஞ்சநேயரை தலை சுற்றியது. அவருக்கு கைகால்கள் தானாகவே துவண்டது, மூச்சு வாங்கியது. என்ன ஆயிற்று எனக்கு, ஆஞ்சநேயனுக்கு என்ன சொல்லுவது, எப்படி சொல்லுவது என்றே புரியவில்லை. ஒரு வரிசையில் ஒரு கால் மடக்கி மறுகாலை கொஞ்சம் நீட்டிக்கொண்டு அமர்ந்திருந்த ஒரு வயோதிக பிராமணருக்கு எதிரில் அப்போது ஆஞ்சநேயன் குனிந்த கையில் அன்னவட்டிலோடு பரிமாற நின்றவன் நெடுஞ்சான் கிடையாக கீழே விழுந்தான். ஏன் ஏன் இது, எதற்காக, நான் என்ன அபசாரம் செய்து விட்டேன்? ஆஞ்சநேயன் கதறினான். அந்த மனிதனின் கால்கள் அவனுக்கு நிறைய பரிச்சயமானவாக பரிச்சயமானவையாக சாட்சாத் ராமனின் கால்கள். பிரபு, என்னை இப்படியா சோதிக்க வேண்டும்? அலறினான் ஆஞ்சநேயன். பிராமணர் சிரித்தார், மெதுவாக எழுந்தார், அருகில் அமர்ந்தார். மற்றொரு பிராமணனார நாரதரும் வந்தார். கிழ பிராமணர் வேடத்தை களைந்து கிருஷ்ணனின் ஆஞ்சநேயனை அரவணைத்துக் கொண்டார் கிருஷ்ணன். நீண்ட பிரிவல்லவா ஆஞ்சநேயா, உன் கையால் சா சாப்பிட ஆசை வந்தது. எனவே நானும் நாரதனும் உன்னை காண வந்தோம். பிரபு, எனக்கு ஒரு வருத்தம். என்ன ஆஞ்சநேயா? நான் உடனே துவாரகைக்கு வர வேண்டும். உங்களை என் தாய் சீதா பிராட்டியை சேர்த்தே பார்க்க வேண்டும். உங்களை தனியாக பார்த்தால் எனக்கு பழைய ஞாபகங்கள் வந்து வதைக்கின்றன. பெரிவாள் தாங்கள் வாடியதெல்லாம் நினைவுக்கு வந்து என்னை என்னவோ பண்ணுகிறது. உங்களை தனியாக பார்க்க என்னால் இனி முடியாது, உடம்பில் தெம்பில்லை என்றான் ஹனுமான். வாயன் எங்களோடு ஆஞ்சநேயன் கிருஷ்ணனோடு துவாரகை சென்றான். ருக்மணி என்கிற உருவில் தனது மாதாவை கண்டான். பலராமன் என்ற உருவில் லக்ஷ்மணனையும் கண்ணாரக் கண்டு அழைத்தான். பேச்சே எழவில்லை. இரு கைகளும் தாமே மேலெழும்பி குவிந்தன. மனம் லேசானது. நினைவெல்லாம் மனதில் அவனாக நிரம்பி வழிந்தது. வாய் மெதுவாக சுவாசத்தோடு கலந்தது. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே என்று உச்சரிக்கும் பொழுது கண்கள் மூடிக்கொண்டான். கண்கள் மூடினால் என்ன, உள்ளே உள்ளேதான் அவன் விஸ்வரூபமாக ராமனாக கிருஷ்ணனாக காட்சி தருகிறானே. ராமராம மனோரமே எழுந்து விட்டேன், முடிந்து விட்டேனா முடித்து விட்டேனா, எப்படி முடியும்? நான் வேண்டுமானால் முடியலாம், என் கிருஷ்ணன் ராமன் எப்படியும் எப்பொழுதும் என்று சொல்லிக்கொண்டு முடிக்க முடியுமா? அவன் எப்போதும் இருந்து கொண்டு நம்மையெல்லாம் காத்து ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கிறான் என்று ஹனுமன் கூறப்பட்டது. முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணுக்கும் வைஷ்ணவத்திற்கும் ஒரு சக்தி உண்டு. அந்த முப்பத்தி ரெண்டு விஷயங்கள் தான் வைஷ்ணவத்தில் தாங்கி பிடித்திருக்கிற ஒரு ச- ஒரு வசதியான அங்கங்கள். ச- வைஷ்ணவ தத்துவங்கள் இருபத்தி மூணு என்று மற்றும் ஒன்பது கோட்பாடுகள் சேர்ந்தால் முப்பத்தி ரெண்டு கூட்டுத்தொகை வரும். அந்த ஒன்பது கோட்பாடும் மூணு ஜீவாத்மாக்களை பற்றி, மூன்று பெரிய பிராட்டியை பற்றி, மூன்று பெரிய பெருமாளை பற்றி. பகவத்கீதையில் இருக்கும் பதினெட்டு அத்தியாயங்கள், பிரம்மசூத்திரத்தில் இருக்க நான்கு அத்தியாயங்கள் மற்றும் நம்மாழ்வார் திருமொழி திருவாய்மொழியிலே இருக்க பத்து அத்தியாயங்கள், ஆக மொத்தம் முப்பத்தி ரெண்டு விஷயங்கள். நம்மளோட உபனிஷத் மோட்ச வித்யை வித்யைகள்னு முப்பத்தி ரெண்டு விஷயங்கள் சொல்கிறது. பெருமாள் திருவாராதனத்துக்கு பண்ணக்கூடாத அபசாரங்கள்னு முப்பத்தி ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளை கரை சேர்க்கிற விஷயமான பாதுகா சகஸ்ரநாமம் முப்பத்தி ரெண்டு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. பாதுகா சகஸ்ரநாமத்திலே வர ஒவ்வொரு ஸ்லோகமும் பெரிய பெருமாளுடைய பாதுகையை வர்ணிக்கிற அழகை இன்னைக்கெல்லாம் சேவிச்சுட்டே இருக்கலாம். பெருமாளுடைய திவ்ய திருமேனி அழகை பற்றி இல்லை, அவனோடு சாத்துப்படியை பற்றி இல்லை, அவன் திருமேனி எள்ளி இருக்க எள்ளி இருக்க திருவா திருவாபரணங்களை பற்றி இல்லை. இதையெல்லாம் விட்டுவிட்டு நேரே அவரோட திருவடிகளை தாங்கின்னு பாதுகையை அணு அணுவாக ரசிக்கிற வசத்தியான விஷயம்தான் பாதுகா சகஸ்ரநாமம். பாதுகையே நீ இப்படி இருக்கிறையே, நீ அப்படி இருக்கியே அப்படின்னு ஒவ்வொரு ஸ்லோகமும் அர்த்தம் புரிஞ்சென்று சேவா சேவிச்சோமானால் மனதை உருக்கும். ஸ்ரீ வைஷ்ணவ கோயில்களுக்கு போகிறோம், அங்கே சடாரி சாய்க்கிறது அப்படின்னு ஒரு வழக்கம் உண்டு. பெருமாள் தாயார் ஆச்சாரியர் மற்றும் அந்தந்த சன்னதிகளின் எள்ளியிருக்கும் எம்பெருமான்களோடு திருவடிகளை தலையிலே சேர்த்ததற்கு சேர்த்தது பேர் தான் தடாரி சாய்ச்சிக்கிறது. முன்னாலே சில பதிவுகளில் நரசிம்மராகவோ நாமோ சேவிச்சிருக்கலாம். பெருமாள் சன்னதிக்கு போகும்போது அந்த பரமனோட திருவடிகளை கண்ணாரக் கண்டு இந்த திருவடிகளை தானே என்னை கரை சேர்க்கப் போகிறது அப்படின்னு மனசார நினைச்சு சொல்கிற பெரியவா, நாமெல்லாம் அங்கேருந்து தான் வந்தோம், அங்கே தான் போய் சேரப்போகிறோம், சேரணும். தகுந்த அதிகாரி ஆசான் குரு முகமாக ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தை சந்தை சொல்லிக்கொண்டு பாராயணம் பண்ணுற அவசியம். பாதுகையை தலையில் வை தாங்கியவனை போல பார்த்து தேவர்களும் பயப்படலாம். எங்கே தங்களுடைய பதவியை பறிபோயிடுமோ போகிறதோன்னு தாங்களும் ஓடி வந்து பெருமாளோட பாதுகையை தங்களோட சிரசிலே சேர்த்துக்கிறாளாம். பாதுகா சகஸ்ர நாம ஸ்லோகங்களை சொல்றவனுக்கு கிடைக்காத நல்ல பலங்களே இல்லைன்னு சொல்லலாம். பணம், பதவி, பட்டம், ஆரோக்கியம், பேர், புகழ், பரமபதன்னு இம்மையிலும் மறுமையிலும் எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ண வல்லது ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமம். ராமனோட பாதுகைகளை தன்னோட சிரசிலே சேர்த்துண்ட நானே தானே பரதனுக்கு உயிர் உண்டாயிற்று. பெருமாளோட திருவடி இல்லைதான் விஷயமே இருக்குது. ஹனுமன் சீய திருவடி, ஸ்ரீ கருடன் பெரிய திருவடிங்கிறோம். அந்த திருவடிகளுக்கு ஆபரணமாக இருக்கிறதுன்னு பாதுகைகளுக்கு எவ்வளோ சு- சுகூர்த்தம் இருக்கணும். நம்மளோட சிறுமையை மனசார ஒன்று தான் கரை சேர்த்துக்கணும்னு வழி அப்படின்னு தெள்ள தெளிவாக புரிஞ்சது. அவனோட திருவடிகளை விடவே மாட்டோம், விடவும் கூடாது. அவனோட பாதுகையின் உயர்வை தெளிவாக புரிஞ்சிருந்தன்னா நாம் நம்மளோட பெரியவாள்லாம் நித்தியம் கோவில்களுக்கு போய் பெருமாளை சேவிச்சிட்டு தீர்த்தம் சராய் வாங்கிட்டு வந்ததா எவ்வளோ சக்தியை தங்களுக்கு விடாமல் சேர்த்துக்கணும். துரியோதனும் கிருஷ்ணனோட தலைமாட்டிலே நின்றதுனாலே தான் அந்த பரமனோட திருஷ்டி அவன் தன் மேலே படாமல் தோற்று போனான். அவனோட திருவடியை உசந்து எப்படி அப்படின்னு விஷயம் தெரிஞ்ச திருவடிகள் பக்கமாக உட்கார்ந்துட்டு யுதிஷ்டருக்கு ஜெயம் உண்டாச்சு. அவன் தலைக்கு மேலே யாராவ யாராவது ஏறி உட்கார்ந்து உட்கார்ந்தா முடியுமா? ஸ்ரீ ஆண்டாள் சேவித்ததை போல செங்கண் சிரிச்சதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டங்கள் கொண்டங்கள் மேல் நோக்கிறியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோர் என்று கூறியது போல் இந்த விஷயம் அறிந்துதான் எப்போதும் பிரகலாதனுடைய பகலா பகலாதாழ்வானும் தன்னோட கையை கூப்பிண்டு இந்த நரசிம்மனோடு காலுங்கீழே நின்னான். தன்னோட திருஷ்டி பார்வையை படர இடத்திலே இருக்கிறவாளை அவன் கண்டுகொண்டு பார்க்காமல் இருப்பதில்லை, கடாட்சிக்காமல் விடுவதில்லை. அவனுடைய பார்வையும் கடாட்சமும் கிடைச்சிட்டதனால் வேறென்ன வேணும், வேண்டியெல்லாம் தானே இருக்குமே. அவன் மட்டுமே வேணும்னு நினைச்சா பிரகலாதனுக்கு எல்லாமே கிடைச்சது. கொடுத்தானே அந்த பரமன், கேட்டு கேட்டு கொடுத்தானே அந்த நரசிம்மன் காருண்யன் பக்தி பிரியன் அநாத ரக்ஷகன். இந்த அநாத ரக்ஷகன் அப்படிங்கிறதை பற்றி நாம் நன்றாக புரிந்து கொண்டு அவன் திருவடியை பற்றி கொண்டு நாமும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம், வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்ட ஆசீர்வாதம். Ramanujar இன் திவ்ய திருவடிகளே சரணம்.